எங்கள் வீட்டுக்கு one kilo watt solar panel போட்டிருக்கோம். அது கீழே பார்த்திங்கன்னா கற்றாழை செடியும் கற்பூரவள்ளியும் வச்சுருக்கோம். இந்த கற் கற்றாழை வந்து நல்லா வளர்ந்துருக்கு இல்லைங்களா? இது ஏன் நல்லா வளரல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இது ஜெஸியும் குஷியும் இ இதில் உள்ள இங்கே பாருங்கள், இந்த மண், அதில் வளர்கிற புற்கள், அப்புறம் இந்த செடியவே சாப்பிட்றாங்க, வெளியே எங்கேயும் விடுறதில்லங்கிறதுனால. அதனால தான் இது வளராமல்லாம் இல்லை, அதுங்களுக்கு உணவாக பயன்படுது. மீதி இருக்கிறத நாங்கள் இந்த மழை காலங்கிறதுனால இங்கே பாருங்கள், மழை தூரி தண்ணியெல்லாம் கூட நேற்று நிறைய இங்கே மழை தூறினதுனால தண்ணியெல்லாம் தேங்கியிருக்கு. அந்த கோல்டு அஃபெக்ட்டு ஆகுது இல்லையா, அந்த ஹெல்த்து கான்ஷியஸ்க்காக இது வளர்த்துட்டு வரோம். ஜெஸ்ஸி குஷி சாப்பிட்டது போக மீதி ஃப்ரெஷ்ஷாக வளர்கிற அந்த கற்பூரவள்ளியை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம்.
இது சூரிய ஒளியில் இயற்கை கிடைக்கிற மின்சாரம். இந்த மாதிரி இயற்கையாக வாழ்வோம் நம்மளும்.